இந்த வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதாவது காசை செலவு பண்ணி எப்படியாவது சீர் பண்ணி வச்சாலும் ஒரு 4 நாளைக்கு நல்லா இருக்குது, அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வண்டிக்கு சீர் பண்ணுறதுக்கே காசு செலவாகுது நிறையா. இந்த வண்டி இல்லாமலே ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி இருந்தால் தான் நமக்கு பொழப்பு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது, செலவு பண்ணி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. இப்போ பாரு, இது ஒரு பிரேக் பிடிச்சா இங்கே ஏதோ தடுக்குது. சரி,
எங்க கொழுந்தனார் வீட்டுல இல்லாம போயிடுவாரோன்னு பார்த்தேன், வீட்டில தான் இருக்கிறாரு. சரி சொல்லிடுவோம். கொழுந்தனாரே என்ன பண்றீங்க?
நீங்களா? வாங்க வாங்க. என்ன உங்கள் தங்கச்சியை பார்க்க வந்திருக்கீங்களா? உள்ளதான் இருக்கிறா, போய் பாருங்க போங்க.
என் தங்கச்சியே பார்க்க வரலங்க, உங்களையும் தான் பார்க்க வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் தான் பார்க்கறதுக்கு வந்துக்கிறேன். ஏன் ஒரு வார்த்தை தான் மூஞ்சி கொடுத்து பேசினா என்ன? ஏன் அப்படி எங்களை விரோதி மாதிரி பாக்குறீங்க?
விரோதி மாதிரிலாம் ஒன்றும் பார்க்கல. ஏன் உங்கள் தங்கச்சி கிட்ட தானே பேச வருவீங்க, உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? போங்க, உள்ளே போயிட்டு சாட்டு புட்டுன்னு பார்த்துட்டு ஏதாவது பேசணுன்னா பேசிட்டு போங்க.
ஏன் தான் நீங்க இப்படி பேசுறீங்களோ தெரியல கொழுந்தனாரே. என் தங்கச்சிக்கு வீட்டுக்காரர் நீங்கன்னா அப்ப எனக்கும் நீங்க சொந்தம் தானே? நீங்க என்ன எனக்கு வேத்தாளா நீங்க?
ஏங்க இங்கே பாருங்களேன், எனக்கு வேலை இருக்குது. நீங்கள் ஏன் அப்படி என்கிட்ட பேசின்னு இருக்கீங்க? ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்க. இல்லை உங்கள் தங்கச்சி பார்க்கறதுனா பாருங்க, நான் ஒன்றும் தடங்கள்லாம் பண்ணல. போங்க, உள்ளே போய் பாருங்க போங்க, எனக்கு வேலை இருக்குது.
சரிங்க சரி, வந்த விஷயத்த சொல்லிடுறேன். நாளைக்கு என் பொண்ணு கௌசல்யாவுக்கு பரியம் போட போறோம். அதனால அவசியம் நீங்களும் தங்கச்சி சுமதி ரெண்டு பேரும் வாங்க. போன தடவை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னதுக்கே வரல நீங்க. சரி, அதாவது சும்மா சாதாரணமா பார்க்க வராங்களேன்ட்டு வராம விட்டீங்க. இது பரியம் போட போறோம், அவசியம் வாங்க.
ஆ ஆ பார்க்குறேன் பார்க்குறேன்.
என்ன நீங்க மறுபடியும் இதே மாதிரி தான் பேசுறீங்க, பார்க்கலான்றீங்க. முன்ன வரலாம் கூட பரவாயில்ல, சரி ஏத்துக்கலாம். இப்ப இது வந்து என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், இது முக்கியமான நாள், இது கூட நீங்க வர மாட்டீங்கன்னா எப்படிங்க? உங்களை அப்பப்பையா கூப்பிடுறோம். என் பிள்ளைங்களுக்கு மொத மொத விசேஷம் ஏற்பாடு பண்ணிருக்கிறேன், இப்படி இதுக்கு நீங்க வர மாட்டீங்கன்னா எப்படி இது?
சரிங்க சரிங்க, வரேன் நான். நீங்கள் போங்க, போயிட்டு உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் வரேன்.
சும்மா வர வர சொல்லிட்டு வராமலாம் இருக்காதீங்க, அவசியம் வாங்க.
சொந்தமா சொந்தம் சொந்தம் மட்டும் தெரிஞ்சா போதுமா? சொந்தத்தை எப்படி கூப்பிடணும்னு முறை தெரியல. ஆ, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாராம்? ரெண்டு பேரும் வந்து முறையா கூப்பிடல, இவங்க மட்டும் வந்து அப்படியே கூப்பிட்றாங்களாம். சும்மா அக்கா தங்கச்சி வந்து பேசுறது போறது இப்படியே வந்து பேசிட்டா போறாங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு ரெண்டு பேரும் வந்து கூப்பிடுறதில்ல, ஒன்றும் தெரியல. எல்லாரும் வந்துருங்க வந்துருங்கன்னு வேற சொல்ல வேண்டியது. இந்தா உள்ள உட்காந்து இருக்காளே, இவளும் அப்படியே போட இழுத்து சொருவின்னு கிளம்பிடுவா. ஐயா அக்கா வீட்டில் விசேஷம், அக்கா வீட்டில் விசேஷம்னு. ஆ முறை தெரியல ஒன்றும். கூப்பிட்றாங்க, அதுக்கு வேற கிளம்புவா ஒருத்தி காலையிலே வேற. எனக்கு தான் பிடிக்கல, வராதீங்கன்னு சொல்கிறேன், ஆனால் கேட்க மாட்றாங்க. வந்து வந்து இதுக்கு வாங்க அதுக்கு வாங்க கொழுந்து நேரம்னு வேற கூப்பிட்றாங்க வந்து. என்ன இப்போ உங்களால் பெருசாக ஆகிட போகுது சொல்லு பார்க்கும். நாளைக்கு நான் வியாபாரத்துக்கு போனால் கூட ஏதோ நாலு காசு சம்பாதிக்கலாம். இவங்க வீட்டு விசேஷத்துக்கு போனால் எனக்கு என்ன கிடைக்க போகுது? எதுக்கு வந்து கூட்டு கிடக்குறாங்க?
ஏன் குயிலே, எதுக்கு குயிலே என்ன கூப்பிட்ட? ராக்காய்யா, என் பேத்தி பூமாரி தான் உங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வந்து இங்க உட்கார வைக்க சொன்னா. என்னமோ வந்து அவ பேச போறாளாம், அதனால உங்க ரெண்டு பேரும் கூட்டு உட்கார வைக்க சொன்னா. நான் வரேன், நீ அவங்க ரெண்டு பேரும் கூட்டு உட்கார வைன்னு சொன்னா நானும் வந்துட்டேன். உன்னையும் கூட்டு வந்துட்டேன், இந்த பங்கச்சியும் கூட்டம், இன்னும் பங்கச்சத்தை ஆளை காணோம். ஏன் குயிலே, உன் பேத்தி என்ன எங்க கிட்ட பேச போறா? அது என்னமோ எனக்கு தெரியல ராக்கையா, கூப்பிட சொன்னா கூப்பிட்டுட்டேன் நானு. அவ வந்து என்னதான் பேசுவாளோ தெரியலையே. நானும் என்னன்னு கேட்டேன், நீ ரெண்டு பேரும் கூட்டு உட்கார வை, அப்பத்தான் நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டா. அப்படி என்னவா இருக்கும்? குயிலா குயிலே, வா வா பங்கச்சம், உனக்காகத்தான் காத்து நிக்கிறேன் நானு. எம்மா நேரமா வர நீ, எப்ப கூட்டு வந்த நானு, உனக்கு என்ன அம்மா வேலை உள்ளார? அட அதுவா குயிலே, தான் என் மருமவ ஒரு சீட்டு ஒண்ணு கொடுத்தான், என்கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னான். பார்த்துட்டு மறுபடியும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன் நானு. அவ என்ன, அவ எங்க வச்சாலும் தெரியல, வச்சுட்டு என்கிட்ட வந்து ஏ தாத்தா உன்கிட்ட தான் கொடுத்தனே ஒரு சீட்டு, எங்க வச்சேன்னு கேக்குறான். அப்புறம் அப்புறம் என்ன, போ அங்க இங்க தேடி கிடக்குறான் பாரு. நீ கூப்பிட வந்தியா, அப்ப தேடிங்க அந்த பத்தியா, அந்த சீட்டு தான் தேடணும் நானு. தேடுறேன் தேடுறேன் எங்கேயுமே காணோம். நான் படுக்கிறேன், என் பாய் என் தலைகாணி எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயும் காணோம். நானும் அப்படி சொல்றேன், என்கிட்ட கொடுக்கலடி, நீ வாங்கினடின்ற அடிச்சு பேசுற. உன்கிட்ட தான் கொடுத்தேன் நானு, எங்க வச்சுங்க, எங்க முக்கியமான சீட்டுன்னு என்கிட்ட வந்து சொல்றேன். முக்கியமான சீட்டு இவன் சொல்லி வாங்கி வச்சுட்டு இவளே எங்கேயோ வச்சுட்டு என்கிட்ட வந்து தேடினா நான் எங்க போய் எடுத்துன்னு வரது? அப்புறம் அப்புறம் என்னத்தான் ஆச்சு? அப்புறம் ஆச்சு கதை. கடைசியில் எங்க வச்சுக்கிறான்னு பார்த்தா அவ புடவை கீழே வச்சிருக்கிறா, ரெண்டு புடவைக்கு நடுவில் சொருவி வச்சிருக்கிறா. என்னடி இது, என்கிட்ட சொன்ன எங்கேயோ நீ வச்சிருக்கிறன்ற, மறந்துட்டேன்றா. என்ன அரை மணி நேரமா தேட விட்ட தெரியுமா?
ஐயோ ஐயோ, உன் கதையே ஒரு கதை தான் பங்கஜம். உங்க வீட்டுல மட்டும் தினமும் ஏதாவது ஒரு கதை நடக்கும். எங்க வீட்டுலாம் பாரு, எனக்கு எங்க வீட்லயும் சம்மந்தமே கிடையாது. நான் வந்து எங்க சுதந்திரமா உட்காந்து கிடப்பேன். அப்படி என்ன பண்றது, நீ அந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிற. நீ ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ஆமா ஆமா பங்கஜம், நீ சொல்றது சரிதான். குயிலுக்கு எந்த கவலையும் கிடையாது. நமக்கெல்லாம் பாரு பிச்சு புடுங்குறாங்க எல்லாரும்.
ஏ கயல், என்னடி நீ இப்படியே உட்கார்ந்து இருக்கிற? உன்னை பாக்குறதேவா எனக்கு வேலை. சாப்பிடுடி. சொல்றத கேளுமா. நானும் சொல்றேன், எங்கன்னா கேக்குறியா நீ? இப்படியே உட்கார்ந்து எல்லாம் சரியாயிடுமா? ஆமா, நான் பேச சொன்னேன் இந்த ஏற்பாடெல்லாம் எனக்கு வேண்டான்னு. இப்ப பாத்தியா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்ன பிடிச்சிருக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? அட என்னடி நீ, அவங்க தானே உனக்கு பிடிச்சிருக்கு சொன்னாங்க, நீ இன்னும் பிடிச்சிருக்கு சொல்லல. நம்ம குடும்பத்துல இருந்து நாம அவங்களுக்கு பதிலே இன்னும் சொல்லல பிடிச்சிருக்குன்னு, சரியா? அம்மா, இது எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியுமா? அப்பா அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. பதில் நாங்க சொல்றோம் அப்படின்றாரு. இதுல இருந்து உனக்கு தெரியலையா? எப்படி என்ன உட்கார்ந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொல்லுவாரு அவரு. ஏண்டி அவர் சொன்னா என்னடி? நான் இல்ல உனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவேன், சரியா? நான் அவர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன். பாத்து இப்ப மட்டும் என்ன சொல்லு நீ? பாத்துக்கிற பாத்துக்கிற சொல்லிட்டு அப்புறம் உங்க அப்பா சொல்றாரு ஒத்துக்கடி அப்படின்னு சொன்ன. அடுத்து இப்ப பாத்துக்கலான்ற, அப்புறம் ஒத்துக்கோன்னு சொல்லுவ. நீ எப்படி அவர் கூட சேர்ந்து பேசுவ நீ? இங்க பாருமா, நான் சொல்லிட்டேன், எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துப்பேன். சுமதியே, சுமதியே, அக்கா வாக்கா, வா வா. என்ன சுமதி, உன் பொண்ணு என்ன சொல்ற? என்னவோ புலம்பிட்டு இருக்கிறா உன்கிட்ட? ஆட, நீ ஏன்க்கா அந்த கதையை வேற கேக்குற? ஏன் இந்த மனுஷன் இருக்கிறாரே, ஒரு சம்மந்தம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணாரு. அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா, இவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க வேற. அதனால எனக்கு இந்த ஏற்பாடு வேணான்னு சொன்னு உட்காந்து இருக்கிறா. சுமதி சொன்ன, பூமாரி வந்து சொன்னா இந்த மாதிரிலாம் நடக்குது, கையலுக்கு விருப்பமே இல்லை, இருந்தாலும் சித்தப்பா இந்த மாதிரி பண்றாருன்னு சொன்னா. சரி அப்புறமா போயிட்டு பேசுவோம் சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். நான் அந்த நேரத்துல வந்தேனா அப்புறம் கொழுந்து நான் சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது சொல்லுவாரு, சரின்ட்டு தான் நான் வரல நான். அதான்க்கா அதான் நடந்தது. நீ இவகிட்ட என்ன ஒரு வார்த்தை பேசாங்கா, நீ சொன்னாலாம் கேட்கறான்னு பாக்கணும். அவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் நம்ம சைட்ல இருந்து எதுவுமே சொல்லல. இவன் என்னன்னா ஐயோ ஏன் என்ன பிடிச்சிட்டு போயிடுச்சு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிடாம உட்காந்து இருக்கா பாருக்கா. நீ ஏன் பேச? கையிலே கையில இதுக்காம சாப்பிடாம உட்காந்து இருக்கிற? அதெல்லாம் பாத்துக்கலாம், எந்திரிச்சு சாப்பிடு. ஆமா, இதுக்கு போய் உட்காந்து கோச்சுன்னு இருக்கிறா அவ. சாப்பிடுவா நீ, நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். உங்க அப்பா ஏற்பாடு பண்ண நான் இருக்கிற பெரியம்மா நான் இருக்கிறேன். உனக்கு விருப்பம் இல்லாம ஒரு கல்யாணம் நடக்கிற அளவுக்கு நான் விட மாட்டேன், சரியா?
அப்புறம் சொல்லிட்டே இருக்கிறேன், அப்புறத்தை பாரேன். சரி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றேன். நாளைக்கு கௌசல்யா அக்காவுக்கு பரியம் போட வராங்க என்ன, அதனால இன்னைக்கு வா, உட்காந்து அங்க பேசுவோம். நாளைக்கு வா, ஜாலியா இருப்போம், காலேஜுக்கு போக தேவையில்ல என்ன. பெரியம்மா என்ன சொல்றீங்க பெரியம்மா? நாளைக்கு கௌசல்யா அக்காவுக்கு நிச்சயதார்த்தமா? ஆமா கையிலே, ஆமா ஆமா நிச்சயதார்த்தம் தான், அதை பத்தி பேசுவோம் வா. என்ன இங்கே உட்காந்தா உனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும், வா எங்க வீட்டு பக்கம் வா, அங்க ஜாலியா பேசுவோம் என்ன வா. சரி பெரியம்மா, நான் சாப்பிட்டு வரேன். அக்கா அக்கா நாளைக்கா வராங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து? ஆமா சுமதி, ஆமா ஆமா நாளைக்கு தான் வராங்க. அது சொல்றதுக்கோசரம் தான் வந்தேன் நானு. இங்க பாரு சுமதி, இந்த தடவை நீ எந்த காரணமும் சொல்லக்கூடாது. குழந்தை எதை சொன்னாலும் சரி, நீ எப்படியாவது வந்துடணும்னா நாளைக்கு ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு. ஆமா சொல்லிட்டேன். வந்துடுறேன்க்கா, வந்துடுறேன் வந்துடுறேன். சரி சுமதி, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரிக்கா. ஏண்டி பூமாரி, என்னடி இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற? கையல், நான் தான் சொல்லி தானே உனக்கு கூட்டிட்டு வந்தேன். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வரவேற்கிறதுக்கு நாம ஒரு சில ஏற்பாடுலாம் பண்ண போறோன்னு, அதான் அதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். ஐயோ அது சரி பூமாரி, நாம ரெண்டு பேரும் வரவேற்க போறோம், ஏற்பாடு பண்ண போறோம். இவங்க இருக்கிற இடத்துக்கு எது கூட்டிட்டு வந்த? கையல், உனக்கு புரியலல? பாரு, இவங்க 3 பேருக்குமே புரியல. நான் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன். நாளைக்கு வரவேற்கிற விழாவில் எல்லாருமே தான் பங்கேற்க போறோம். நீ, நானு, ராக்காயி பாட்டி, எங்க அப்பத்தா, அப்புறம் பங்கஜ பாட்டி எல்லாரும்.
என்னடியா என்னடி வரவேற்பு விழா? நாங்க என்னத்த கலந்துக்க போறோம்? நீ சொன்னிய சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேன். நீ என்னமோ வரவேற்பு விழா அந்த விழான்ற என்னடி சொல்லுது?
அப்பத்தா, நாளைக்கு கௌசல்யா அக்காவுக்கும் ரவிக்குமாருக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுல?
ஆமா நடக்க போகுது, அதுக்கு என்ன?
அக்கா, நாளைக்கு அப்ப அவங்க வீட்டுல இருந்து வருவாங்களா? வரும்போது நாம வரவேற்க போறோம்.
என்னது, எப்படி வரவேற்க போறோம்? என்னம்மா சொல்ற நீ?
அதானே பூமாரி, எனக்கு புரியல பூமாரி. வரவேற்கிறதா எப்படி? நம்ம வீட்டு வாசல்ல நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதானே? கயல், அதுதான் இல்ல, நம்ம வீட்டு வாசல்ல இருந்து மட்டும் வரவேற்க போறதில்ல. அவங்க பஸ் விட்டு இறங்குறாங்க பத்தியா, அங்க இருந்து நடந்து வராங்களே தெரு வழியா, அவங்க நடந்து வர பாதை ஃபுல்லா வரவேற்க போறோம்.
பூமாரி, எனக்கு புரியல, நீ என்னதான் சொல்ல வர, நீயே சொல்லு. சரி சொல்றேன். ராக்காயி பாட்டி, ராக்காயி பாட்டி, நீங்க நம்ம ஊருக்கு பஸ் வருதுல, பஸ் இறக்கி விடுதுல, அந்த இடத்துல நீங்க நிக்க போறீங்க. அங்க நிக்கிறீங்க. அங்க உங்ககிட்ட சில பொருள்லாம் கொடுத்துருவோம், அதை வச்சுக்கிட்டு நிக்கணும். அடுத்து நம்ம அப்பத்தாவும் பங்கஜ பாட்டியும் அதுக்கு அடுத்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அடுத்து நிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சில பொருளை வச்சுக்கிட்டு வரவேற்க நிக்க போறாங்க. சரியா? அடுத்து கயல், நீ அவங்களுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி நீ நிக்க போற. உன் கையிலயும் சில பொருள் இருக்கும். அதுக்கு அடுத்து எங்களோட வீட்டு வாசல்ல நான் நிப்பேன். நான் நின்னு வரவேற்பேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், நாங்க நிக்கணுமா? சரி, அங்க வேற வெயில் வேற, அம்மா வெயில் அடிக்கும். சரி நிக்கிறேன். எம்மா நேரம் நான் நிக்கணும்? அதுக்கப்புறம் நான் என்ன பொருள் வச்சு நிக்கணும், நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு முதல்ல. வாங்க வாங்கன்னு கூப்பிடணுமா?
ராக்காயி பாட்டி, நீங்க அங்க நில்லுங்க, சொல்ற அப்ப மட்டும் நில்லுங்க. அது வரைக்கும் நீங்க நேரில் நில்லுங்க. அதுக்கப்புறம் ரோட்ல வந்து நில்லுங்க, சரியா? அவங்க பஸ் விட்டு இறங்கி வந்தோடனே நான் என்னென்ன பொருள் வச்சிருக்கணுன்றதை நான் காலையில சொல்றேன். இப்ப சொல்லலை நான், ஏன்னா அதெல்லாம் போயிட்டுலாம் ஏற்பாடு பண்ணணும், சரியா? காலைல உங்ககிட்ட பொருள் கொடுத்துருவேன். நீங்க என்ன பண்ணணும்னா வரவேற்கணும், நம்மளோட ஊரை பத்தி பேசணும், அதுக்கப்புறம் எங்க குடும்பத்தை பத்தி பேசணும், சிலதெல்லாம் பேசணும். நீங்க வாயாலே பேசி அவங்கள மகிழ்வு ஊட்டுற மாதிரி செய்யணும். நான் உங்களுக்கு என்னென்ன பேசணும் சொல்லி தந்துருவேன், அதே மாதிரி நீங்க பேசணும்.
நான் எப்படி அதே மாதிரி பேச முடியும்? என்னடி நீ?
பாட்டி, வேற வழியில நீங்க தான் அதை செஞ்சாகணும். மற்ற ரெண்டு பேரும் அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, நீங்க தான் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க. அதனால நான் சொல்ற டைலாக் எல்லாம் நீங்க தான் பேசுவீங்க. அதனால நாளைக்கு காலையில நான் சொல்லி தரேன்.
சாரிடி, அவளுக்கு சொல்லிட்டேன். இப்ப நானும் பங்கஜ போய் என்ன பண்ணோம்?
அப்பதான் பங்கஜ பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்கன்னா பாட்டு பாட போறீங்க. நீங்க வந்து எதை பத்தி வேணாலும், இப்ப நம்ம இப்ப இந்த அவங்க வராங்களா, அவங்க குடும்பத்தை பத்தியோ இல்ல பொதுவா ஏதோ ஒரு பாட்டு ஒண்ணு பாட போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது என்ன பாட்டு, எப்படி பாடணுன்றதெல்லாம் நான் சொல்லித்தரேன்.
என்னது, நான் பாட்டு பாடணுமா? நான் பாட்டு பாடினா யார் இது கேக்குறது?
பங்கஜ பாட்டி, நீங்க பாடினா நல்லாதான் இருக்கும், சரியா? நீங்க பாடுங்க, அவங்க ரசிப்பாங்க. கயல், நான் உனக்கு யோசிச்சு வைக்கல கயல். இன்னும் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சில பொருள் மட்டும் தான் யோசிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் காலைல பண்ணிடலாம். நீ என்ன பண்ணுன்றதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். நான் கொஞ்சம் யோசிக்கணும் இன்னும் கொஞ்சம் போயிட்டு. காலையில எல்லாரும் 7 மணிக்கு அசம்பிள் ஆயிடணும்.
என்னது சாம்பல் ஆயிடுமா?
ஐயோ அப்பதான், சாம்பல் கிடையாது, அசம்பிள். அசம்பிள்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடணும். காலைல 7 மணிக்கு எல்லாரும் நீங்க வந்து சேர்ந்துடணும்னு.
ஆ ஆ, அப்படியா? சரி சரி, நான் இங்க தானே இருப்பேன், மத்தவங்க தான் வரணும். சரி சரி, வரட்டும் வரட்டும்.
சரி பூமாரி, எல்லாம் சரிதான். இது எதுக்கு பண்ற நீ? நீ ஏதாவது செஞ்சனா இந்த காரண காரியம் இல்லாம செய்ய மாட்டேன். எதுக்கு, என்ன ரீசன் சொல்லு. கயல், எதுக்கு இதை செய்கிறேன்னா, இப்ப வித்தியாசமா இருக்கணும்ல. எல்லாரும் வரவேற்கிறதுனா பாட்டு போட்டு வரவேற்கிறது, டான்ஸ் ஆடி வரவேற்கிறது இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் செய்றேன். அதுக்கு இல்லாம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இம்ப்ரெஸ் ஆகணும். நம்ம செய்யறத பார்த்து நம்ம குடும்பத்து மேல ஒரு மதிப்பு வரணும். அப்புறம் மாப்பிள்ளையோட அப்பா வந்து பாரம்பரியத்தை ரொம்ப விரும்புறாராமே, அதனால தான் இந்த மாதிரிலாம் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி, டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நீங்க இப்ப உங்க வேலையை பார்க்கலாம். நான் பண்றதை நான் இப்ப யோசிக்க போறேன்.